கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். இயேசுவே, இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய புதிய கிருபையினால் நிரப்பும். என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஒரு விசை கூட உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வழி சொன்னவர், வழியுமானவர், வழி சத்தியம் ஜீவனுமாய் வந்தவர், வார்த்தை என்றவர், வார்த்தையானவர், உலகினிலே ஒளியாக உதித்தவர், இவரை விண்ணோர் போற்றும் தேவாதி தேவன், மண்ணோர் போற்றும் மன்னாதி மன்னன், சான்றோர் போற்றும் தூயாதி தூயன், ராஜாதி ராஜன் இவர், இயேசு ராஜாதி ராஜன் இவர். வழி சொன்னவர், வழியுமானவர், வழி சத்தியம் ஜீவனுமாய் வந்தவர், வார்த்தை என்றவர், வார்த்தையானவர், உலகினிலே ஒளியாக உதித்தவர். சங்கீதம் 103வது அதிகாரம் 7வது வசனம். அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். Psalm 103 and verse 7. He hath made known his ways unto Moses. Once Thomas asked Jesus this question, Lord, show us the way. John 14, if you see, யோவான் 14வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். நல்லா சங்கீதக்காரர் நம்ம பார்க்கும் பொழுது சங்கீதம் 25:4 கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். Psalm 25 verse 4 it says, Lord, show me thy ways and teach me thy paths. நாம் ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய வழி என்று ஒன்று இருக்கிறது. நம்ம ரெகுலராக செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கும். ஆனால் சில காரியங்களை தேவன் நமக்கு உணர்த்தி இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்மால நடக்க முடியாத நேரத்திலே அவரே நம்மை நடத்துகிறார். ஏசாயா 48லே நம்ம பார்க்கிறோம். 48:17, இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அதனால்தான் நம்முடைய வழிகளை நம்ம என்னைக்குமே கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வழிகளில் எல்லாம் அவரை நினைக்க வேண்டும். In all thy ways acknowledge him and he shall direct thy paths. நம்முடைய வழிகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு சில வேளைகளில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்களில் நம்ம டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். என்ன கோர்ஸ் எடுக்க வேண்டியது, எந்த வேலையில நம்ம சேர வேண்டும், இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை நான் எப்படி செய்ய வேண்டும், யாருக்கு சத்தியத்தை சொல்ல வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்பொழுது நம்ம நம்முடைய வழிகளை தேவனிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். சில சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு இருக்கோம். ஆண்டவரே இது உம்முடைய சித்தமா, என்ன ஒரு காரியத்தை செய்தாலும். அதனால்தான் சங்கீதக்காரர் சொல்லுகிறாரு, அவரின் நடைகளை எல்லாம், அந்த யோபுல வாசிக்கிறோம், அவரின் நடைகளை எல்லாம் எண்ணுகிறார் அல்லவோ, doth not he count my steps. நம்முடைய நடைகளை எல்லாம் அவர் எண்ணுகிறார். So every step you take, it must be in the will of God. நம்ம தேவ சித்தம் இல்லாத வழிகளிலே நம்ம போகும் பொழுது அது நமக்கு சமாதான குலைச்சலை உண்டாக்கும். அதனால நம்ம எதை செய்தாலுமே ஆண்டவருக்கு பிரியமா என்று நம்ம அந்த நாளில் ஒப்பு கொடுத்து, வழிகளை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து நம்முடைய ஜீவனை நம்ம நடத்தும் பொழுது கர்த்தர் நம்முடைய பாதைகளை, நம்முடைய பாதங்களை சமாதானத்தின் வழியிலே நடத்துவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வழிகளை நீர் மோசேக்கு நீர் காண்பித்தீர் ஆண்டவரே. எங்களுக்கும் கூட கர்த்தாவே நாங்கள் நடக்க வேண்டிய வழியிலே ஆண்டவரே நீர் எங்களை நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. எங்களை நாங்கள் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சபையாரை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வழியிலே நீர் நடத்தும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.